Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? எப்பொழுதும் ஏதோ ஒரு கவலை வீட்டுக்குள் நடந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் ஏன் இந்த கவலை நம் வாழ்க்கையில் வந்தது என்று ஒரு முறையாவது யோசித்திருக்கின்றாயா? ஏன் நீ தினமும் தான் யோசித்துக் கொண்டிருக்கின்றாய்? உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு கஷ்டம் போனால் இன்னொரு கஷ்டம், இன்னொரு கஷ்டம் போனால் இன்னொரு கஷ்டம் என்று வருவதை எல்லாம் விட ஒரு கஷ்டம் இருக்கும் பொழுது இன்னொரு கஷ்டம் தானாக வந்துவிடுகிறது. இதெல்லாம் ஏன் என்று யோசித்தாயா? இதெல்லாம் சமீப காலமாகத்தானே அதிகமாக நடக்கிறது. இதெல்லாம் பற்றி ஏதாவது சிறிய விஷயமாக யோசித்து பார்த்தாயா? யோசிக்க நேரம் இல்லையா? என் அன்பு குழந்தையே, முதல் ஒரு கஷ்டம் வந்தது என்றால் அது எதனால் வந்தது? ஏன் திடீரென்று வந்தது? ஒரு விஷயம் நடக்கிறது என்றால் ஏன் திடீரென்று அந்த பிரச்சனையானது நம் வாழ்க்கைக்குள் வருகிறது என்று யோசியுங்கள். யோசித்தால் மட்டும்தான் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றம் கிடைக்கும். நீங்கள் யோசிக்க யோசிக்கத்தான் அதிகமான விஷயங்கள் உங்களுக்குள் தோன்றும். நீ யோசிப்பது போல தேவையில்லாத விஷயத்தை யோசிக்க சொல்லவில்லை, அதை நினைத்து குழப்பிக்கொள்ள சொல்லவில்லை. நான் ஒரு பிரச்சனை வந்துவிட்டது என்றால் அந்த பிரச்சனை ஏன் வந்தது, இந்த நபரால் வந்தது, எதற்காக வந்தது, நாம் என்ன தவறு செய்தோம் என்று தான் யோசிக்க வேண்டுமே தவிர நடக்காத ஒரு காரியத்தை நடந்ததாக யோசிக்க கூடாது என்று ஒரு காரியம் இருக்கும். அது உனக்கும் தெரியும். இந்த மாதிரியான கெட்ட விஷயம் வாழ்க்கையில் நடக்காது என்று தெரியும். ஆனாலும் அது நடந்து விடுமோ என்று யோசிக்கிற நீ, அது மிகப்பெரிய தவறு. தினமும் இரவு உன் வீட்டு வாசலில் ஒரு இறந்த ஒரு பெண், அதாவது சொல்வார்கள் அல்லவா, நீயும் தினமும் தை வெள்ளி ஆடி வெள்ளி என்று தை செவ்வாய் ஆடி செவ்வாய் இந்த மாதிரியான நாளில் புடவை எடுத்து உன் வீட்டு தெய்வத்திற்கு வணங்குவாய் அல்லவா? அந்த வீட்டு தெய்வம்தான் உன் வீட்டு வாசலில் நின்று தினமும் அழுது கொண்டிருக்கின்றது. ஏன் தெரியுமா? அதற்கும் ஒரு காரணம் சொல்கின்றேன் கேள். எல்லா விஷயத்தையும் ஒரு காரணம் இருக்கும். சம்பந்தம் இல்லாமல் யாரும் உன் வீட்டு வாசலில் நின்று அழ முடியாது. சம்பந்தம் இல்லாமல் உன்னுடைய வீட்டில் ஒரு விஷயம் நடந்து விடாது. உன்னுடைய வாழ்க்கையில் அதிகமான சோகங்களும் பிரச்சனைகளும் இருக்கும் பொழுது உன்னுடைய வீட்டில் இருக்கும் தெய்வம் அதை பார்த்து பார்த்து கஷ்டப்படுகிறது. உனக்கும் உன்னுடைய துணைக்கும் அதிகமான சண்டைகள் வருகிறது. அதை பார்க்கும் பொழுது தெய்வத்திற்கு வீட்டுக்குள் இருக்க முடியாமல் என்னை எவ்வளவு தேவையில்லாத வார்த்தைகளை எல்லாம் கொட்டி பேசுகிறார்கள் என்பதற்காக அது சற்று ஒதுங்கி நிற்கிறது. தயவு செய்து உங்களுடைய வாழ்க்கையில் எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் தயவு செய்து அதிகமாக மனதை காயப்படுத்தும் அளவுக்கு வார்த்தைகளை எப்பொழுதும் நீங்கள் பேசிக்கொள்ளாமல் இருப்பது நல்லது. ஏனென்றால் இது உங்களுக்கு மட்டும் ஒரு கவலையான விஷயம் அல்ல. உங்களுடைய வீட்டில் இருக்கும் நீக்கு இஷ்டமாக வழிபட்டு கொண்டிருக்கும் உன் வீட்டில் வந்து குடியிருக்கும் ஒவ்வொரு தெய்வங்களுக்குமே இது கஷ்டத்தை தரும். தன்னுடைய குழந்தைகள் சந்தோஷமாக இருந்தால்தான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தந்தையும் ஒவ்வொரு தாயும் சந்தோஷமாக இருப்பார்கள். அவர்கள் கஷ்டப்படுவதை பார்த்துவிட்டு எந்த ஒரு தாயும் தந்தையும் நிம்மதியாக இருக்க மாட்டார்கள். அதே போலத்தான் உன்னுடைய வாழ்க்கையில் நீ உன்னுடைய எப்பொழுதும் உன்னுடைய குடும்பத்தை சந்தோஷமாக வைத்து கொள்ள வேண்டும். உன் வீட்டில் இருப்பவர்கள் சண்டை போட்டாலும் தேவையில்லாத வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டாம் என்பது மட்டும்தான் நான் சொல்கின்றேன். தெரியுமா? உன் குடும்பத்தில் இருக்கும் நீங்கள் மட்டும் அந்த வீட்டில் இல்லை, உன்னுடைய சுற்றி தெய்வங்களானது வீட்டில் இருக்கிறது. உன்னுடைய குலதெய்வம், உன்னுடைய இஷ்ட தெய்வம் நான் சாயப்பாவாகிய நான் உன்னுடைய தைவெள்ளி ஆடி வெள்ளி எல்லாவற்றிற்கும் புடவை எடுத்து அன்போடு ஒரு அம்மனை வழிபடுகிறாய் அல்லவா? அன்போடு உன் வீட்டு தெய்வத்தை கும்பிடுகிறாய் அல்லவா? இறந்தவர்கள் எல்லோரும், அதாவது அனைத்து நல்ல சக்தியும் உன் வீட்டில் இருக்கும் பொழுது நீ இது போன்ற எல்லா தேவையே இல்லாமல் சண்டை போட்டு கொண்டிருப்பது, உங்கள் வீட்டிற்குள் தேவையில்லாமல் அமைதி இல்லாமல் இருப்பது, இதெல்லாம் தேவையே இல்லம்மா. நம்புங்கள், உங்கள் வாழ்க்கையில் எல்லா விஷயத்தையும் உங்களால் செய்ய முடியும். உங்களுடைய வாழ்க்கையில் இப்பொழுது இருக்கும் பிரச்சனையே என்ன தெரியுமா? சில சமயம் உன்னுடைய துணை தவறு செய்வது, இன்னொரு பக்கம் உன் வீட்டில் ஒழுங்கான வருமானம் இல்லாமல் இருப்பது. இதுதான் இப்போதைக்கு உங்கள் வீட்டில் இருக்கும் ஒரு பெரிய பிரச்சனை. உன் துணையும் சரியாகி நல்லபடியாக எந்த தவறையும் செய்யாமல் இருந்துவிட்டது, உனக்கும் எல்லா பண பிரச்சனையும் முடிந்து பணமானது வர ஆரம்பித்து விட்டது என்றால் உன்னுடைய குடும்பத்தில் எந்த பிரச்சனையுமே இருக்காது. இப்பொழுதும் அனைத்திற்கும் தீர்வு கண்டுபிடிக்கப் போவது நான் தான். இந்த அனைத்தையும் நல்லபடியாக சமாதானமாக ஆக்கப் போவதும் நான் தான். தயவு செய்து நான் உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயத்தையும் செய்து தரும் வரும் வரை அதுவரை தயவு செய்து பொறுமையாக இருங்கள். வீட்டில் தினமும் சண்டை போடாமல் எப்பொழுதும் அமைதியோடு இருங்கள். என்னுடைய குழந்தையே, வாழ்க்கையில் குடும்பத்தில் ஒற்றுமையோடு இருங்கள். அப்பொழுதுதான் உங்கள் வீட்டில் இருக்கும் தெய்வங்களும் எப்பொழுதும் உங்களோடு ஒற்றுமையாகவும் எப்பொழுதும் சந்தோஷமாகவும் இருக்கும். புரிந்து கொண்டால் வாழ்க்கையில் எல்லா விஷயத்திலும் ஜெயிக்கலாம். புரிந்து கொள்ளாமல் எப்பொழுதும் ஏதேதோ யோசித்து கொண்டு தேவையில்லாத குழப்பத்தோடு இருக்காதீர்கள். அதனால்தான் நான் எப்பொழுதுமே உன்னிடம் ஒன்றே ஒன்று சொல்லிக்கொண்டே தான் இருப்பேன். என்ன சொல்வேன்? எப்பொழுது அமைதியாக இரு, பொறுமையாக எல்லா விஷயத்தையும் செய், உன் வாழ்வில் நல்லது நடக்கும் என்று. ஆனால் நீ ஏதாவது ஒரு விஷயத்தை எப்பொழுதாவது கேட்கின்றாயா? அதுவும் உன் வாயிலிருந்து வரும் அனைத்து விஷயங்களுமே தேவையில்லாமல், அதாவது அதிகமாக கோபப்படும் போது அதிகமான வார்த்தைகளை நீ உபயோகப்படுத்துவது மிக மிக நல்ல விஷயம் கிடையாது. உன்னுடைய வாழ்க்கையில் நீ தேடிக்கொண்டிருக்கும் ஒவ்வொரு விஷயமும் உனக்கு கிடைக்க வேண்டும் என்ற நீ நினைத்தாயானால் நிச்சயமாக சற்று பொறுமை கொண்டு உன் வாழ்க்கையில் எல்லாம் நல்ல விஷயங்களும் உன் வாழ்க்கையில் தானாக நல்லது நடக்க ஆரம்பித்துவிடும். என்னுடைய பொன்னான குழந்தையே, வாழ்வே நீ தேடும் ஒவ்வொரு விஷயத்தையும் தருவதற்காகவும் உனக்கு இன்பத்தை அள்ளி கொடுப்பதற்காகவும் நான் தான் இங்கு இருக்கின்றேனே தவிர மற்றபடி நீ நினைக்கும் அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் தேவையே இல்லாமல் கஷ்டத்தை கொடுப்பதற்காக நான் இல்லை.
புரிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்கள் வேண்டுமோ அதை என்னிடம் சொல்லுங்கள். அதை எல்லாம் விட்டு விட்டு தேவையே இல்லாமல் குழப்பிக்கொண்டு வாழ்க்கையில் நிம்மதி இல்லாமல் உங்களை நீங்களே ஆக்கி கொண்டிருப்பதையெல்லாம் எதற்கு வாழ்க்கையில் இனி தேவைப்படாமல் கஷ்டப்பட வேண்டாம். உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் உன் துணையின் தவறுகளையும் திருத்துகிறேன். அதுபோல வருமானம் இல்லாமல் வைத்து கொண்டிருக்கின்றாய். அந்த விஷயத்தை நான் நிச்சயமாக வாழ்க்கையிலிருந்து நான் எடுத்து நல்ல நல்ல விஷயங்களையும் உன்னுடைய வாழ்க்கையில் பணத்தையும் தருகிறேன். உன்னுடைய துணையின் இருக்கும் துணையிடம் இருக்கும் தேவை ஏன் இல்லாத பழக்கங்கள் அனைத்தையுமே நான் நிச்சயமாக தூக்கி எறிகிறேன். நம்பிக்கைதான் வாழ்க்கை. நான் சொன்ன விஷயத்தை இப்போது நம்ப நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை முழுவதும் இன்பத்தை நீ மட்டுமே சும சுமப்பீர்கள். தேவையில்லாத கஷ்டங்களை உங்கள் வாழ்க்கைக்குள் நீங்களே விடமாட்டீர்கள். எப்பொழுது உங்களுடைய குடும்பத்தில் நீங்கள் நிம்மதியாக சண்டையே இல்லாமல் இருக்கின்றீர்களோ அந்த வீட்டு தெய்வமானது நிச்சயமாக வீட்டுக்குள் வரும். உங்கள் வீட்டிற்குள் இருந்து வெளியே போன உங்கள் வீட்டு தெய்வம் நிச்சயமாக உங்கள் வீட்டுக்குள் வரும். உங்களுடைய வாழ்க்கையை பார்த்து கண் கலங்கி கொண்டு இருந்த உங்களுடைய வீட்டு தெய்வமானது கண்ணீர் அல்லாமல் சிரித்து கொண்டே உங்கள் வீட்டிற்குள் வரும். உங்களுடைய வீட்டுக்குள் வந்துதான் நிச்சயமாக அப்போதுதான் உங்களுக்கு நல்லது நடக்கும். ஒவ்வொரு வீட்டிலும் வீட்டு தெய்வங்களானது வீட்டுக்குள் இருக்க வேண்டும். வெளியில் செல்லும் பொழுது தேவையில்லாத பிரச்சனைகள், தேவையில்லாத கஷ்டங்கள் எல்லாமே வந்து கொண்டிருக்கிறது. புரிகிறதா? நம்புங்கள். உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்கள் நடக்கிறது என்பதனை நீங்கள் உற்று பார்த்தீர்களானால் தெரியும். அதுவும் நீங்கள் உற்று பார்க்காத பொழுது என்ன நடந்தது என்ன நடந்தது என்று யோசிக்கும் பொழுதுதான் நான் ஒவ்வொரு விஷயத்தையும் உங்களுக்கு இதுதான் நடந்தது, இந்த விஷயம்தான் நடந்தது என்று உங்களுக்கு ஒவ்வொன்றையும் சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கின்றேன். வாழ்க்கையை எப்பொழுதும் பயத்தோடும் பார்க்காமல் சந்தோஷத்தோடு சகல விஷயமும் கிடைக்கும். நம் வாழ்க்கையில் எல்லாம் மாறும் என்ற நம்பிக்கையோடு பாருங்கள். வாழ்க்கையில் என்ன நிலைமையும் மா பற்றி ஒருபொழுதும் யோசிக்க வேண்டாம். ஏனென்றால் உங்களுடைய வாழ்க்கையில் முழுவதுமாக இருப்பது நான் நிச்சயமாக ஒவ்வொரு விஷயத்தையும் செய்து உன்னுடைய வாழ்க்கையில் இன்பத்தை மட்டுமே தரப்போவதுதான் நான். இதனால் உங்களுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு நிலையை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். எதற்காக கவலைப்பட வேண்டும்? தேவையில்லாமல் எதற்கும் குழம்பி தவிர்க்க வேண்டும். யோசிக்காதீர்கள். தேவையில்லாத மனதில் இருக்கும் சண்டைகளை விட்டுவிட்டு சமாதானமாக இருங்கள். உங்களுடைய வீட்டு தெய்வம் நிச்சயமாக உங்கள் வீட்டிற்குள் வரும். தைரியமாக இருங்கள். எதுவாக இருந்தாலும் இந்த சாய் அப்பா பார்த்து கொள்வேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.